ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண மறந்திருந்தாலும் பரவாயில்லை, இப்போவே பண்ணிடுங்க. நாம் கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தொலைவில் நீ தொட முடியாமல் நான், அத்தியாயம் நாற்பத்தி ரெண்டு. இவளை யார் ஏன் அறைக்கு வர சொன்னது? வந்தவ மூக்கு முட்டை குடிச்சிட்டு வேற வந்திருக்கா. இப்படி நடக்கும் என்று நான் நினைக்கலையே என்று புலம்பினான். நீ பண்ணின காரியத்துக்கு சிவனை ஏண்டா கூப்பிடுற? பாவம், அவர் கைலாயத்திலேயாவது நிம்மதியாக இருக்கட்டும். அதுவரை சற்று தெனாவட்டாக இருந்த நேசன் கர்ப்பம் என்றதும் கலங்கி போனான். என்ன இது இப்படி நடந்து போச்சு? எல்லாம் இந்த நாயால தான். ஏண்டா எருமை ஏண்டா எருமை பண்ணி, நீயும் என் கூடவே அறைக்கு வந்திருந்தா இந்த பிரச்சனையே எனக்கு வந்திருக்காது. என் பின்னாடி வ வந்த எருமை, நீ எங்கேடா போய் தொலைஞ்ச என்று கேசவன் மேல் எரிந்து விழுந்தான். நான் உன் பின்னாடி தாண்டா வந்தேன். அப்போ தான் நம்ம வனஜா மேடத்துக்கு சிவியரான வீசிங் ப்ராப்ளம், இன்ஹேலர் யூஸ் பண்ணியும் அவங்களால மூச்சு விட முடியலை. அதுதான் அவங்க ரூமை விட்டு வெளியே வந்தப்ப என்னை பார்த்து கையசைத்து கூப்பிடவும் நான் போனேன். பாவம்டா, மூச்சு விட முடியாமல் திணறிக்கிட்டே ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னாங்க. உன்னை பார்த்தேன், நீ அரைக்கல போயிட்ட, இனி ஒன்றும் பயமில்லை என்று என்று தான் மேடமை கூட்டிக்கிட்டு கீழே போனப்ப கேர்ள்ஸ் யாராவது இருந்தால் உதவியாக இருக்கும் என்று கீழே யாராவது இருக்காங்களா என்று தேடி பார்த்தேன். அப்போ தான் டைனிங் டேபிளில் இருந்து மலரும் யாழுவும் எழுந்து வந்தாங்க. யாழு பயந்த பொண்ணு, கூப்பிட்டாலும் வராது என்று தான் மலரை கூட்டிக்கிட்டு போனேன் என்றான் தன்னிலை விளக்கமாக. இப்படியே நண்பர்கள் பேசிக்கொண்டே இருந்தார்கள். பாத்ரூமில் நனைந்த பின் யாழுவிற்கு போதை தெளிந்தது. என்னடி என்று மலரை கேட்க, நீ முதல்ல சுத்தமாக குளிச்சுட்டு வா என்றவள் வெளியே போய்விட, தண்ணி ஜில்லுன்னு இருக்கே, என்ன பண்றது என்று குளிரில் நடுங்கியபடி குளித்து முடிக்கவும், ஏய் எனக்கு துண்டு நைட்டியும் குடுடி என்று கேட்க மலர் கொடுத்தாள். துவட்டி கொண்டே வந்தவள் தன் போனை எடுத்து பார்க்க மணி ஆறு. ஏண்டி சீக்கிரமே எழுப்பி விட்டுட்ட? என்னது, நான் எழுப்பி விட்டேனா என்று மலர் எகிற, நீ எழுப்பலையா என்றபடி என்ன நடந்தது என்று யோசித்த போதுதான் நேற்று இரவு தோட்டத்தில் தாகமாக இருக்கு என்று கூல்ட்ரிங்க்ஸ் மொத்தமாக குடித்தது ஞாபகம் வர, அதன் பின் ஏதோ மயக்கம் மாதிரி வந்தது. மெல்ல லிஃப்டில் ஏறி வந்தது, பின் அறைக்குள் வந்தது என்று லேசாக விட்டுவிட்டுத்தான் ஞாபகம் இருந்தது. அது கூட தெளிவில்லாமல் மசமசப்பாகத்தான். அப்போதுதான் தனக்கு ஏன் கூல்ட்ரிங்க்ஸ் குடித்ததும் மயக்கம் வந்தது என்று புரியாமல் யாழ்நிலா மலரிடம் கேட்க, மலரோ இந்த தத்திக்கு தன் உடலில் உள்ள நுண்ணிய மாற்றங்களை கண்டுபிடிக்க தெரியலை, இதை இப்படியே மறந்துவிட வேண்டும், மறைத்துவிட வேண்டும் என்று. எனக்கு என்னடி தெரியும், கேசவன் என்னை வனஜா மேடத்தை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போக கூப்பிட்டான். போய்விட்டு வரவே நேரமாச்சு. பிறகு காலை ஆறு மணி லே மணி காலை ஆறு மணி ஆக போகுது, சீக்கிரம் கிளம்பணும் கம்பெனிக்கு. அதுதான் உன்னை எழுப்பினா நீ எழுந்துக்கலை, அதுதான் எழுப்பினேன் என்றாள். என்னது எழுப்பினியா? இழுத்து போய் சவருக்கு அடியில் தள்ளி விட்டுட்டு எழுப்பினாலாமே. எனக்கு ஒரு காஃபி வேணும், தலை வலிக்குது என்று யாழ்நிலா தலையை பிடித்து கொள்ள, வா போய் குடிச்சிட்டு வரலாம், நீ குளிக்கலையே என்று யாழு கேட்க, வந்துருவோம் என்றவள் யாழுவை கூட்டிக் கொண்டு கீழே டைனிங் ஹால் போய் காஃபி குடித்த போதுதான் நேசனும் கேசவனும் வந்தார்கள். யாழுவை பார்த்ததும் நேசனுக்கு ஜெர்க்கானது. என்னை பார்த்தால் இவளுக்கு நடந்தது ஞாபகம் வந்துருமோ என்று பின்வாங்க அதை புரிந்து கொண்ட கேசவன், டேய் முழுக்க நனைஞ்சிட்ட, முக்காடு எதுக்குடா, தைரியமாக எதையும் ஃபேஸ் பண்ணு, எல்லாத்துலேயும் தைரியமாக இருக்கிற நீ ஏண்டா இப்போ பின்வாங்குற? நான் எங்கேடா பின்வாங்குறேன், ஊக்கு வாங்குறேன்னு? இப்போ இந்த நிமிடம் அவள் என்னை பார்த்து கத்தி கதறி ஊற கூட்டினா எப்படி சமாளிக்கிறது என்றுதான் நான் யோசித்தேன் என்றவன் அவள் முன்புறம் இருந்த டேபிளில் போய் அமர்ந்தான். கேசவன் இயல்பாக இருவரிடமும் பேசினான். யாழ்நிலா வழக்கம்போல் ஒரு புன்னகை, அவ்வளவுதான். அந்த நேரம் அங்கே வந்த நாலு பசங்க, டேய் நாதாரி, உங்களுக்கு மட்டும் பீர் ஊற்றிக்கிட்டு எனக்கு வெறும் ஜூஸை வச்சுட்டு தானேடா வெறும் ஜூஸை வச்சிருக்கீங்கடா, இனி என்கிட்ட மச்சான் ஷேர் தாடான்னு என்கிட்ட கேட்பீங்கல்ல, அப்போ பார்த்துக்கிறேன்டா நாதாரிகளா, எனக்கு வெறும் ஜூஸை வச்சுட்டு அவனுங்க மட்டும் கலந்துக்கிட்டானுங்க என்றான். டேய் நிஜமா நாலு பேருக்கும் நான் தாண்டா கலந்தேன், அது எப்படி உனக்கு மட்டும் கலக்காமல் இருப்பேன்? நீயே தானேடா பாட்டிலை எடுத்துக்கிட்டு போன, நாங்களா நாங்களாவா உனக்கு எடுத்து தந்தோம் என்று சொல்ல, அதுவும் சரிதான், ஆனால் ராத்திரி முழு பாட்டிலும் குடிச்சிட்டும் போதை வரலடா, போதை வரலையே வரலையே என்று இருந்த கொடுமை எனக்கு தானே தெரியும் என்றான் கடுப்பாக. விடுடா, ஏதோ தப்பு நடந்திருக்கு என்று அவர்கள் பேசியபடி இருக்க, மலர் இது நீ பண்ணிய வேலைன்னு அவனுங்களுக்கு தெரியல, தெரிஞ்சா என் கா என் சரக்குக்கு காசை கொடுன்னு கேட்பானுங்க என்று மலர் சொல்ல, ஏய் வாயை மூடுடி, காட்டி கொடுத்துறாதடி, வா நாம போயிடலாம் என்று மலரை இழுத்து கொண்டு போய்விட்டாள் யாழ்நிலா. அவள் போன பிறகுதான் நிம்மதியாக மூச்சு விட்ட கேசவ நேசன், நல்ல வேலைடா, அவளுக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை, புதுசா வே புதுசா வேற பீர் குடிச்சால அதுதான் கும்முன்னு தூக்கிருச்சு போல, எப்படியோ எனக்கு இப்ப நிம்மதியா இருக்கு என்றான். அப்படியெல்லாம் நீ நிம்மதியா இருக்க முடியாது மச்சான், குறைஞ்சது முப்பது நாள் ஆனால்தான் உன் நிம்மதிக்கு கேரண்டி என்றான். ஏண்டா? ஏனா? அப்பதான் அவ கர்ப்பம் ஆனாளா இல்லையான்னு தெரியும் என்றான் கேசவன். நெற்றியை பிடித்து கொண்ட நேசன் சற்று நேரம் அமைதியாக இருந்தான். ஒரு வேளை அவ கர்ப்பமானா நீ என்னடா பண்ணுவ என்று கேசவன் கேட்க, அந்த அழுமூஞ்சிய பிடிக்குதோ இல்லையோ தாலியை கட்டி இழுத்து கொண்டு போய் என் அண்ணன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும் என்றான். ஏண்டா எனக்கு தெரியுது நான் காரணம் இல்லைன்னு சொல்லி தப்பிக்க விடி ஏண்டா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி நான் காரணம் இல்லைன்னு சொல்லி தப்பிக்க வேண்டியது தானேடா. நடந்ததுக்கு நானும் மலரும் தான் சாட்சி. மலரை வாயை மூட வைத்து விட்டால், அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை அழித்து விட்டால் நீதான் என்று நிரூபிக்க எந்த ஆதாரமும் இல்லை. அப்புறம் ஏண்டா உனக்கு பிடிக்காத திருமணத்தை நடத்தணும் என்று கேசவன் அவனை உற்று பார்த்தபடி கேட்க, அவள் என்னை பார்க்கலை, அதனால எந்த குற்ற உணர்வும் இல்லாம இருக்கிறா. சொல்லப்போனால் நடந்ததையே அவள் உணரலை. நான் அப்படி இல்லையே. என் மனசாட்சி என்ற ஃபுட்டேஜ் நான் சாகும் வரை அழிக்க முடியாதுடா. அந்த அவசியமும் எனக்கு இல்லை. நான் ஆலியின் தம்பி, அவர் வளர்ப்பு. தப்பு பண்ணிட்டேன். என் பிள்ளைக்காக சந்தோஷமா ஏத்துக்குவேன். என் உயிர் அணுவில் ஜனித்த என் பிள்ளையை யாரோ ஒரு நிமிடம் யாரோ யாருக்காகவாவது ஒரு நிமிடம் கூட யாரோ என்று ஒரு நிமிடம் கூட உணரவிட மாட்டேன் அவளை என்றவன் கேசவனுக்கு தன் நண்பனை பற்றி தெரியும் தான். இருந்தும் அவன் வாய் வார்த்தையால் தெரிந்து கொள்ளத்தான் கேட்டான். அந்த அதை மலர்கிட்ட அந்த மலர்கிட்ட சொல்லி அவளை க்ளோஸாக வாட்ச் பண்ண சொல்லுடா என்றான் நேசன். அதன் பிறகு பதினைந்து இருபது நாளுக்கு பிறகு கேட்டியா என்று கேசவனை கேட்டான். அதற்கு பிறகு அவள் இன்னும் மென்சஸ் ஆகலை, அதனால் ஒருவேளை குழந்தையா இருக்குமோ என்று எனக்கும் சந்தேகமாகத்தான் இருக்கு. சரி, கொஞ்ச நாள் போகட்டும், பிறகு பார்க்கலாம் என்று பொறுமையாக இருந்தோம் என்றான். அதன் பிறகு நேசன் சற்று சோர்வாகத்தான் தெரிந்தான். ஏண்டா என்று கேட்ட நண்பனிடம், காதல் என்று சொல்லி அண்ணனுக்கு முன்னால யுகா கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இப்ப நான் கர்ப்பம்னு சொல்லி அதையே பண்ணணும். பாவம்டா அண்ணன். இந்த விஷயத்தில் நான் ரொம்ப ஏமாற்றி விட்டேன் அவரை. இதுவே நான் இப்போது விரும்பின பெண்ணா இருந்தா கூட பரவாயில்லை. இந்த அழுமூஞ்சிய கண்டாலே ஆகாது எனக்கு. சரி, இவள்தான் என் வீட்டுக்கு மருமகள் என்று அந்த கடவுள் முடிச்சு போட்டு விட்டார் போல. அதை மாற்ற நான் யார்? சான் போனால் என்ன, முளம் போனால் என்ன, தலைக்கு மேலே வெள்ளம் போயிருச்சு, போன பிறகு என்ன என்றான். அதன் பிறகுதான் குழந்தை கல்யா அதன் பிறகுதான் குழந்தை கல்யாணம் என்று போய்விட்டால் இந்த சமாச்சாரத்தை எல்லாம் தொடக்கூட முடியாது. அதுவரை அனுபவிக்கிறேன் என்றுதான் அவன் நண்பன் கொடுத்த அந்த போதை மருந்தை எடுத்தான். கேசவனுக்கு தெரிந்தால் கொன்றே விடுவான். இப்ப நீ இருக்கும் நிலையிலே இது வேறையா என்று திட்டுவான் என்றுதான் இந்த புது போதை மருந்தை பற்றி சொல்லாமல் விட்டுவிட்டான். அதுவே அவனுக்கு யமனாக போய்விட்டது. உயிரற்ற என் தம்பியின் உடலைத்தான் நான் போய் பார்த்தது. எத்தனை கோடி என்றாலும் என் தம்பியை காப்பாற்ற நான் மொத்த சொத்தையும் கொடுத்திருப்பேன். ஆனால் அவனோ திரும்பி வர முடியாத தூரம் சென்று விட்டான். எல்லாம் முடிந்து கேசவன் ஐந்து நாள் கழித்துத்தான் கல்லூரிக்கு சென்றான். அப்போதுதான் மலர் அவனிடம் அந்த தகவலை சொல்லி இருக்கான். அதாவது நீ கர்ப்பமாக இருக்கிறாய் என்று. அந்த நிமிடம் அதை எப்படி எடுத்துக்கொள்வது என்று அவனுக்கு தெரியலை.
யாழ்நிலாவிற்கு அவள் கர்ப்பமாக இருப்பது தெரியுமா என்று கேசவன் கேட்க, இல்லை என்றாள் மலர். அப்புறம் எப்படி நீ தெரிஞ்சுக்கிட்ட என்று கேசவன் கேட்க, நேசன் இறந்த அன்று எனக்கு தகவல் தெரிந்ததும் அதிர்ந்து போனேன். என்னால் அவன் இறந்ததை ஜீரணிக்க முடியலை. எனவே யாழுவை அழைத்து கொண்டு என் அக்காவின் ஹாஸ்பிட்டல் போனேன். என் அக்கா கிட்ட நடந்ததை சொல்லி உதவி கேட்டேன். அவர்தான் ஏதேதோ சொல்லி எங்க ரெண்டு பேர்கிட்டையும் பிளட் சாம்பிள் கேட்டார். முதலில் யாழ்நிலாவிற்கு தான் சாம்பிள் எடுத்தார். பிறகு அதை லேபிள் அதை லேபில் கொடுத்துட்டு எனக்கு சும்மா கண் துடைப்பிற்காக எடுத்தார். அடுத்த அரை மணி நேரத்தில் யாழ்நிலா நாற்பத்தி ஐந்து நாள் கர்ப்பம் என்று அக்கா சொல்லிவிட்டார். உனக்கு சொல்லத்தான் இந்த ரெண்டு நாளாக ட்ரை பண்ணினேன். உன் ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப் என்றே வந்தது. எனக்கு ரொம்ப கவலையாக இருந்தது. முதலில் யாழ்நிலாவிற்கு அவள் கர்ப்பமாக இருப்பதை எப்படி சொல்வது என்று எனக்கு குழப்பம். என் அக்கா தான் திட்டினார். இது ஒரு விபத்து. விபத்து நடந்தால் ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்கத்தான் செய்யும். அந்த மாதிரி தான் இதுவும். இப்போ நாற்பத்தி அஞ்சு நாள் தான் ஆகுது. அந்த பையன் இப்போ உயிரோட வேற இல்லை. பிறகு யாரை குற்றம் சொல்ல முடியும் சொல்லு? வீணா அந்த பெண்கிட்ட நடந்த விவரத்தை சொல்லி அதனால் நீ கர்ப்பம் என்றால் பிரச்சனை தான் வரும். பாவம் அந்த பொண்ணும் பாவம் அந்த பொண்ணும் தான் என்ன செய்வாள்? அதுவும் நல்லா படிக்கிற பெண். இந்த சின்ன வயதில் அவள் முழு வாழ்க்கையையும் திசை மாற போய்விடும். ஒருவேளை அவள் அப்பா அம்மா அவளை புரிந்து கொள்ளாமல் சந்தேகப்பட்டு அவளை படிக்க அனுப்பாமல் வேற கல்யாணம் பண்ணி வைத்தால் என்ன ஆகும் சொல்லு? அந்த பெண் கஷ்டப்பட்டு படித்தது வீணாக போய்விடும். வேண்டாம் இந்த விஷப்பரீட்சை. மரமே பட்டுப்போச்சு, விதை முளைத்து என்ன ஆகப் போகுது? எனவே காதும் காதும் வைத்த மாதிரி நான் மாத்திரை தர்றேன். அதை எப்படியாவது இரவு அவள் சாப்பிட்ட பிறகு போட வைத்து விடு. அவ்வளவுதான். காலையில் அவள் கருப்பை சுத்தமாகிவிடும். அந்த பெண்ணும் தப்பித்து விடுவாள். ஒரு டாக்டரா ஒரு கருக்கலைப்பு இந்த கருக்கலைப்பு ரொம்ப மோசமானது. சட்டப்படி குற்றம்தான். ஆனால் அப்பா இல்லாத அந்த குழந்தை சட்டப்படியான குழந்தையும் இல்லை. அதனால் அந்த சின்ன பெண்ணின் வாழ்க்கைதான் அழிந்துவிடும் என்றார் என் அக்கா.